நம்ம ஊர்ல இருந்து கடல் கடந்து கத்தார்ல வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்ம ஊர்ல மிஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்னு எப்பவுமே வச்சிருப்போங்க. அதுலயும் சாப்பாட்டு ஐட்டம் நிறைய வச்சிருப்போம். பக்கெட் லிஸ்ட் மாதிரி எக்கச்சக்கமா இருக்கும். அதுலயும் ரோட்டு கடை பரோட்டா, இருட்டு கடை அல்வா, அதுவும் ரோட்டோரத்துல விற்கக்கூடிய வெள்ளேரி பிஞ்சி, நொங்கு, கொய்யாக்கா, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இதுல மாம்பழம் தவிர்க்கவே முடியாத ஒரு பழம்னு சொல்லலாம். மாம்பழம் பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மாம்பழம், அப்பா ஒரு மாம்பழம் இருந்தாலே என்னமா வாசம் அடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டிருப்போம். ஆனா கத்தார்ல மாம்பழம் சரியா கிடைக்கலையே அப்படின்ற கவலை நம்ம எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்படிப்பட்ட மாம்பழ பிரியரா நீங்க? இதோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்களுக்காகவே ஒரு மாபெரும் மேங்கோ ஃபெஸ்டிவல் இங்க சூக் வாக்கிஃப்ல நடந்துட்டு இருக்கு. 30ஆம் தேதி தொடங்கிய இந்த மேங்கோ ஃபெஸ்டிவல் வந்து ஜூன் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. மாலை 4 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நடக்க போகுது. சூப்பரா எக்கச்சக்கமான மேங்கோஸ் வெரைட்டி வெரைட்டியா பங்கனப்பள்ளி அது இதுன்னு எக்கச்சக்கமா போட்டிருக்காங்க. சரி, மேங்கோ மட்டும் வாங்கிட்டு நீங்க சும்மா போனா பத்தாது, வெரைட்டியா சாப்பாடும் இருக்குங்க. மேங்கோ ஃபிஷ் கறி, மேங்கோ புட்டு, மேங்கோ ஐஸ்கிரீம்னு எக்கச்சக்கமா அடி தூள் கலப்பிருக்காங்க. சூப்பரா சாப்பிட்டுட்டு பேக் நிறைய மேங்கோவை வாங்கிட்டு ஜாலியா வீட்டுக்கு போலாம். அப்படி ஒரு சூப்பரான மேங்கோ ஃபெஸ்டிவல் ICC, IBBC மற்றும் இந்தியன் எம்பசி சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த மேங்கோ ஃபெஸ்டிவலுக்கு உங்களை எதிர்பார்த்து பிரம்மாண்டமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், மேங்கோ ஃபெஸ்டிவலை பார்த்து ரசியுங்கள்.